உங்களுக்கு தூக்கத்தில் ஜொல்லுவடியும் பழக்கம் இருக்கா? தொடர்ந்து கவனிக்காமல் விட்டால் நடப்பதை பாருங்க. தூக்கத்தில் ஜொல்லு வடிதல் சாதாரண விஷயம் போல தோன்றினாலும் அதன் பின்னால் உடல்நல எச்சரிக்கைகள் மறைந்திருக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. இதை சற்று விரிவாக பார்ப்போம். முதலாவது, நம்முடைய மூக்கில் ஏற்படும் அடைப்பு இதற்கு காரணமாக இருக்கலாம். மூக்கில் சளி சேர்ந்து அல்லது அலர்ஜி காரணமாக மூச்சுவிட முடியாத நிலை ஏற்பட்டால் உடல் தானாகவே வாயின் வழியாக சுவாசிக்க ஆரம்பிக்கும். வாயை திறந்தவாறு நீண்ட நேரம் உறங்கும் பொழுது ஜொல்லு வெளியேறும். இது சிலருக்கு அடிக்கடி நடக்கும் நிலையாக இருக்கலாம். இரண்டாவது, நாக்கின் நிலை மாற்றமும் ஒரு முக்கிய காரணம். பக்கமாக அல்லது வயிற்றுப்புறமாக உறங்கும் பழக்கம் உள்ளவர்கள் நாக்கு பின்னோக்கி சரிந்து வாயை திறக்க செய்கிறது. இதனால் வாயில் சுரக்கும் ஜொல்லு வெளியில் வழியும். இது குழந்தைகளிடம் பொதுவாக காணப்படும். ஆனால் பெரியவர்களிடமும் தொடர்ந்தால் கவனம் தேவை. மூன்றாவது, சில மருந்துகள், குறிப்பாக மன அழுத்தம் அல்லது மனநலம் தொடர்பான மருந்துகள் உடலின் சளி சுரப்பை அதிகரிக்க செய்யும். இதனால் தூக்கத்தின் போது வாயில் நீர் அதிகமாக சுரந்து ஜொல்லு வடிதலை தூண்டும். நான்காவது, நரம்பியல் காரணங்கள் கூட புறக்கணிக்க முடியாது. ஸ்ட்ரோக், பார்க்கின்சன் நோய் போன்றவை வாயை கட்டுப்படுத்தும் நரம்புகளை பாதிப்பதால் வாயை மூட முடியாமல் ஜொல்லு வெளியேறும் நிலை ஏற்படும். இத்தகைய நிலைகள் மருத்துவ ஆலோசனையுடன் மட்டுமே சரியாக முடியும். ஐந்தாவது, உணவு பழக்கமும் தாக்கம் அளிக்கிறது. இரவு நேரத்தில் காரம், எண்ணெய், மசாலா நிறைந்த உணவுகள் சாப்பிடுவது சளி சுரப்பை தூண்டும். இதனால் வாயில் ஈரப்பதம் அதிகரித்து ஜொல்லு வடிதலை ஏற்படுத்தும். ஆறாவது, தூக்க நிலையும் இதற்கு முக்கியமானது. பக்கமாக படுப்பது, வயிற்றுப்புறமாக உறங்குவது போன்றவை வாயை திறந்தவாறு வைத்திருக்கும். அதற்கு பதிலாக முதுகில் படுத்து உறங்கும் பழக்கம் வாயை மூடிய நிலையில் வைக்கும் என்பதால் இது நல்ல மாற்றமாக இருக்கும். சரியான தலையணை, மெத்தை போன்றவை இதை கட்டுப்படுத்த உதவும். ஏழாவது, சலிவரி ஹைப்பர் சிக்ரேஷன் எனப்படும் மருத்துவ நிலை சிலருக்கு உண்டாகும். இது சுவாசம், நரம்பியல் கோளாறு அல்லது சில மருந்துகளின் பக்க விளைவாக இருக்கலாம். இந்த நிலைக்கு மருத்துவ பரிசோதனை அவசியம். எனவே ஜொல்லு வடிதல் ஒரு சின்ன விஷயம் போல இருந்தாலும் அது தொடர்ந்து நடக்கிறது என்றால் அதனை புறக்கணிக்க கூடாது. தூக்கத்தின் தரம், சுவாச பாதை, நரம்பியல் ஆரோக்கியம் என பல காரணங்கள் இதில் இணைந்துள்ளன. காரணத்தை கண்டறிந்து சிறிய மாற்றங்களால் கூட இதை தவிர்க்க முடியும். உங்களுக்கு தூக்கத்தில் ஜொல்லு வடியும் பழக்கம் இருக்கா? தொடர்ந்து வந்தால் இந்த அறிகுறியா கூட இருக்கலாம். கவனிக்காம விட்டுடாதீங்க.